ஹலோ மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூளைமேட்லேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ நான் சூளைமேட் சைடில் பண்ணுறது இதுதாங்க. ஆக்சுவலாக இங்கேயுமே ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். ஒரு சூப்பரான கடை தாங்க வந்திருக்கும். அதாவது இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Madras Biryani. கடையோட பேர் வந்து Madras Biryani. ஏன்னா நிறைய பேர் சொல்றது பார்த்தீங்கன்னா 8 மணி பிரியாணி. ஷார்ப்பாக வந்து 8 மணிக்கெலாம் வந்து பிரியாணி வந்து ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மணி இன்னும் டைம் ஆகல, 7:45 தான் ஆகுது. ஆனால் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணி 8 மணி பிரியாணிக்காக வந்து மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே என்னென்ன பிரியாணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சிக்கனு மட்டன் மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. சிக்கன் வந்து எல்லா நாள்லையுமே இருக்குங்க. இங்கே வந்து சிக்கன் வந்து ஆல் டேஸில் சிக்கன் இருக்கும். மட்டன் வந்து வெனஸ்டே அண்டு ஃப்ரைடே இது அன்னைக்கு மட்டும் தான் வந்து மட்டன் கொடுத்துருக்காங்க. மற்ற நாள் வந்து சிக்கன் மட்டும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா இங்கே லாலிபப்பு, சிக்கன் 65, அது கூட பார்த்தீங்கன்னா லெக் பீஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே இருக்குது. அது இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப் கொடுத்துட்ருக்காங்க. ஆட்டுக்கால் சூப், அது கூட பார்த்தீங்கன்னா 65, லாலிபாப்பு எல்லாமே அப்பயும் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பிரியாணிக்குமே இது எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அது மாதிரி சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்களா கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக நம்ம இப்போ இந்த கடையை தான் வந்து ட்ரை பண்ண வந்துருக்கோம். இப்போ நம்மளும் இங்கே எல்லாமே ட்ரை பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் சூப்பு அதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அதெல்லாமே ரீல்ஸில் வரும். இப்போ நம்ம வந்து இப்போ பிரியாணி ட்ரை பண்ணுவோம், ஓனர்ட்டையும் பேசுவோம். இப்போ நம்ம எல்லாமே போய் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா இருக்குங்க.
நம்ம பேர் சொல்லுவாங்க, கடை பேர் சொல்லுங்க.
என் பேர் கார்த்திக். என் கடை பேர் வந்து Madras Biryani. ஆனால் இப்போ 8 மணி பிரியாணியாகவே ஆயிடுச்சு.
ஏன்னா அப்படி ஆயிடுச்சு?
நாங்கள் ஒரு டைமிங் ஸ்டார்ட் பண்ணோம். அது இப்போ வந்து ஃபிக்ஸட் ஆகி அது ரெகுலராக இப்போ எல்லாருமே வந்து 8 மணிக்கு வந்தாலும் பிரியாணி சொல்லிட்டு 8 மணிக்கு பிரியாணி ஆகிட்டாங்க.
அது 8 மணி அந்த
நம்ம அடியில் சூடு வைக்க மாட்டோம் ஜி. தம்மு உடச்சி அந்த சுட சுட அண்டாவை டக்குன்னு காலி பண்ணுறது. ஹீட் பண்ணி பிரியாணி சேல் பண்ணாலே அது வந்து பிரியாணி இருக்காது. ஒரிஜினல் அந்த தம் உடச்சி சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால அந்த 8 மணி செலக்ட் பண்ணேன். 8 மணி டைமில் கரெக்டாக எல்லாம் வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போகிற டைமிங்கு. நம்ம மோஸ்ட்லி ஃபேமிலி கஸ்டமர் நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிறது அப்படிதான் அந்த டைமிங் தான்.
என்னென்ன பிரியாணி நான் கொடுத்துருக்கீங்க?
நம்ம புதன்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் மட்டன் பிரியாணி வரும். மற்ற நாள்லாம் சிக்கன் பிரியாணி.
ஏன் பிரதர் எல்லா நாளுமே மட்டன் கொடுப்பாங்க?
அது எல்லா நாளும் சாப்பிட மாட்டாங்க ப்ரோ. அது மட்டனாவே ஸ்பெஷலு. அது ஸ்பெஷலாக ஒரு நாளில் இந்த டைம்லாம் கிடைக்குன்னு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். டெய்லியுமே சாப்பிட்டா போர் வச்சிரும் ப்ரோ. சிக்கன் பிரியாணியே வந்து வீக்லி ஒரு 2 வாட்டி மட்டும் தான் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வீக்லி ஃபுல்.
நான் 7 நாளுமே சாப்பிடுவேன்.
ஏங்க நானே அப்படிதாங்க. எனக்கே நைட் ஆனால் பிரியாணி தான் போகுது. ஆமாம்.
நீங்கள் இது மாதிரி வேற ஃபீல்டில் இருந்து இந்த ஃபீல்டு வந்தீங்க, எப்படி கற்றுக்கிட்டீங்க பிரியாணி?
நாங்கள் சின்ன வயசுல என்ன சொல்லணுமா, ஒரு 8th படிக்கும் போது விளையாட்டா அண்ணன் கடைக்கு போனது. போயிட்டு அங்கே போய் சும்மா வேலை பார்ப்போம். அப்படி இருந்தால் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோம். நாங்கள் படிச்சதெல்லாம் வேறு தான். ஐடிஐ ஏசி மெக்கானிக் தான் படித்தோம். ஐஎஃபிலையும் இருந்திருக்கோம், ஒர்க் பண்ணியிருக்கோம் இன்ஜினியராக. இருந்தாலும் நம்ம திரும்ப இதே ஃபீல்டுக்குள்ளே நம்மளை வர வச்சு அது கூப்பிட்டுருச்சு. நம்ம எதுவும் பண்ண முடியாது. திரும்ப ஏசி மெக்கானிக் படித்தேன். ஐஎஃபியில் வந்து இன்ஜினியராக இருந்தேன். ஐஎஃபி வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதில் இன்ஜினியராக இருந்தேன் நான்.
ஓகே ப்ரோ, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கா இல்லை இது பெஸ்ட்டாக இருக்கா ப்ரோ?
அது ஈஸியாக இருந்துச்சு. ஈஸியாக கையில் அந்த டைம்லேயே அப்பயும் நான் சின்ன வயசுலேயே உள்ளே போனது. ஆனால் வந்து இது வந்து கேஷ் கம்மி, ஆனால் வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தங்க சாப்பிட்டு நீங்கள் நல்லா இருக்குது அப்படி சொல்கிறது சந்தோஷமாக இருக்குது. அது அப்படி கிடையாது. போனோமா நம்ம ஒர்க்கு தான். நம்ம என்ன பண்ணாலும் அங்கே வந்து ஒர்க் பண்ணி சப்பா தான். ஆனால் இது அப்படி இல்லை. சாப்பிட்டு வாண்டடாக வந்து நம்மகிட்ட வந்து நல்லா இருக்குது சொல்கிறது வந்து ஒரு சோல் ஃபீலிங்காக இருக்குது.
எப்போ ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுவீங்க? குக் பண்ண எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க? கரெக்டாக எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
குக் பண்ணதா பிரியாணி செய்ய ஆரம்பிச்சு ஆயிடுச்சு ப்ரோ. என்ன சொல்றது, ஒரு 15 இயர்ஸாக நான் பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன்.
என்னென்ன பிரியாணி ப்ரோ பண்ணுறீங்க?
நம்ம எல்லா பிரியாணியும் பண்ணுவோம் bro. Mutton, chicken, prawn, fish biryani கூட பண்ணுவோம். மோஸ்ட்லி ஃபுல்லாக கேட்ரிங்கில் தான் நம்ம இருந்தோம். கேட்ரிங் இருக்கும்போது எல்லா பிரியாணியும் பண்ணுவோம். நான் ஃபுல்லாக இருந்தேன் கேட்ரிங் தான் இருந்தேன். ஷாப் இப்போ தான் ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு.
பிரியாணி டைமிங் இப்போ நீங்கள் 8 மணிக்கு ஆரம்பிச்சீங்கன்னா எவ்வளோ நேரம் போகும்?
9 o'clock, 9:30 அவ்வளோதான்.
இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே?
பௌரஸ் இபி ஆஃபீஸ்லேருந்து ஒரே ஸ்டேட்லேருந்து வந்தீங்கன்னா Sivan koil Street வரும். லாஸ்ட் டெட்டுக்கு முன்னாடி ஒரு எஸ்பிஐ ஏடிஎம் இருக்கும் ரைட் ஹேண்ட் சைடில், அதுக்கு ஆப்போசிட் கடை.
பிரியாணி தவிர வேறு ஏதாவது கொடுங்க.
பிரியாணி தவிர நம்ம என்ன ஆட்டுக்கால் சூப்பு தரோம். அதாவது பியூரா ஆட்டுக்கால் மட்டும் போட்டு சூப்பு தரோம். அப்புறம் சிக்கன் பக்கோடா இருக்குது, போன்லெஸ், லெக் பீஸு, லாலிபப்பு. அது போக வேற நம்ம வெறும் நம்ம ரொம்பலாம் மெனு வச்சுக்கல ப்ரோ. சிம்பிளாக ஒரு 3 ஐட்டம் அவ்வளோதான்.
அந்த ப்ரைஸ் ப்ரோ
நம்ம biryani 130 bro, chicken biryani. Mutton biryani 230. Leg லாலிபப்ஸ்லாம் வந்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து வெயிட் கம்மியாக இருந்துச்சுன்னா நாங்கள் 30 ருபீஸ் கூட லெக் பீஸ் தருவோம். அந்த மாதிரி தான்.
ஃபைனலாக வந்து இங்கே நானுமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செம கூட்டம். என்ன சொல்கிறதுனா பிரியாணி அண்டா ஓப்பனே பண்ணல, அதுக்குள்ளே வந்து அவ்வளோ பண்ணிருந்தாங்க. நீங்கள் வேணால் வீடியோவில் பாருங்க, நான் போடுறேன். பிரியாணி அண்டா அப்போல்லாம் ஓப்பன் பண்ணல. ஆக்சுவலாக வந்து எப்பவுமே 8 மணிக்கெலாம் டான் ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி ஒரு 15 மினிட்ஸ் வந்து லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே வந்து அவ்வளோ கூட்டமாயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:45. இதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், சிக்கன் ஒன்று மட்டன் ஒன்று வாங்கி நம்ம ட்ரை பண்ணோம். நம்ம சைட் டிஷ்ஷே நம்ம சூப்பராக நம்ம அப்படியே ட்ரை பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குதுங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், லைனில் நின்று வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எங்கள் கூட்டமாக இருக்குது. டேஸ்ட்டுமே வந்து செமையாக இருந்துச்சு. அதுவும் அந்த ஆக்சுவலாக உங்களுக்கு நீங்கள் பின்னாடி கூட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு கூட்டம். இந்த ஏரியாவில் வந்து செம்ம ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த கடை, அவ்வளோ ஃபேமஸ் ஆகுதுங்க. அந்த என்ன சொல்றதுன்னா லேட் ஆகும், ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும். தம் போட்டிருக்காங்க. ஒரு என்ன சொல்றாங்கன்னா ஒரு 19 நிமிஷம் அவன் தம் போட்டுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நாங்கள் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறோம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் அங்கே வந்து இங்கே டைனிங்கே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து பார்சல் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்களே. இங்கே அளவு டைனிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது. மேக்ஸிமம் அப்படியே கையில் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒருத்தர் கூட டைனிங், அதாவது டைனிங் வாங்கவே இல்லைங்க. சாப்பிடணும்னு கூட கேட்கவே இல்லை. எல்லாருமே பார்சல் தான். ஃபேமிலியெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐ மீன் குழந்தையோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, பிரியாணி ரெடி ஆகட்டும் வந்து வாங்கி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இது வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்சல் தான். எல்லாருமே 2, 3, 4 அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போகிறாங்க. மட்டன் சிக்கன் சொல்லிட்டு வேற லெவலில் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். எப்பயும் சொல்கிறது தான், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.